வணக்கம் மக்களே, நான் உங்கள் பிரபா. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்தில் இருக்கோங்க. சுவிட்சர்லாந்து நம்பிடாதீங்க, இது வந்து நம்மளுடைய இந்தியாவோட சுவிட்சர்லாந்து கூர்க்கில் இருக்கும். இப்போ நம்ம கூர்க்கு வந்து ஒரு சில இடம்லாம் நம்ம சுற்றி பார்த்துட்டு மறுநாள் வந்து நாங்கள் abbey falls கிளம்பிட்டோங்க. abbey falls வந்து பார்த்திங்கன்னா கூர்க்கில் வந்து கரெக்டாக 51 கிலோமீட்ரு. இந்த abbey falls பார்த்திங்கன்னா ஒரு பள்ளத்தாக்கில் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 700 படிக்கட்டு வந்து கீழே இறங்கி நம்ம போகணும். இப்போ கொல்லிமலையில் எப்படி நம்ம ஒரு 1600 படிக்கட்டு கீழே இறங்கி திரும்ப ஏறணும், அந்த மாதிரி இதுவும் அதே சேம் தான். இந்த கூர்க்கு டு அந்த abbey falls போகிற வழியை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே தெரியுங்க. பச்சை பசேல்னு நடுவில் நடுவில் ஒரு சின்ன சின்ன ஆறு, சின்ன சின்ன ஃபால்ஸு, பார்த்தீங்கன்னா குருவி சவுண்டு, பறவைங்களோட சவுண்டு, ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ட்ராவல். சான்ஸ் இல்லைங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், டெஃபினட்டாக உங்களோட மைண்ட் வந்து ரிலாக்ஸபிளாக இருக்கும். ரோடும் பார்த்தீங்கன்னா கூர்க்கு டு அந்த abbey falls road வந்து சான்ஸே இல்லைங்க. அவ்வளோ ஒரு அருமையான ரோடாக இருந்தது. நம்ம போகிற வழி எல்லாமே பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து ட்ரிஸ்லிங், திடீர்னு செம்ம கொஞ்சம் வெயில்.
வணக்கம் மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கூர்க்கு போயின்னு இருக்கோங்க. கூர்க்கு போகிற வழி பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டான ஒரு நியூஸுங்க.
ஆனால் ஓப்பனாக சொல்கிறேன், இந்த கூர்க்கை வந்து எதுக்கு வந்து சுவிட்சர்லாந்து சொல்கிறாங்கன்னு வந்து அப்போ தாங்க எங்களுக்கு தெரிஞ்சுது.
ஃபுல்லாக மிஸ்ட்டு.
நீங்கள் கூர்க்கில் வந்து பாருங்கள், டெஃபினட்டாக வந்து சுவிட்சர்லாந்தில் இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். இப்போ நீங்களே பார்த்துட்ருக்கீங்க, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிஸ்லிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து அந்த ட்ரிஸ்லிங் போயிட்டுருக்கோம்.
பார்த்தீங்களா,
திடீர்னு இப்போ பாருங்கள் வெயில் ஆகிடுச்சு.
வெயில் அடிக்குது, மழையும் பெய்யுது. தெரியுதா? வெயில் அடிக்குது, மழையும் பெய்யுது.
இந்த போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஆறு ஒரு இருந்ததுங்க.
வாட்டர்ஃபால்ஸ்னு சொல்கிறாங்க.
இந்த ஆறு வந்து பார்த்திங்கன்னா தலக்காவிரியோடைய துணை ஆறுன்னு சொல்லினாங்க. இந்த துணை ஆறு மேலே தான் வந்து நம்ம வந்து ஒரு பிரிட்ஜு ஒன்று கொண்டு வந்தாங்க. அது மேலே தான் நம்ம போயிட்டுருக்கோம்.
கர்நாடகாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணிக்கு பஞ்சமே இல்லை. ஆனால் அது பெங்களூரை தவிர, எக்ஸப்ட் பெங்களூரு தாண்டினோம்னா பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லைங்க. எவ்வளோ ஆறு, எவ்வளோ ஃபால்ஸு, பச்சை பசேன்னு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கிராமம்.
மக்களே, கூர்க்குலேருந்து இப்போ நம்ம வந்து ஃபால்ஸு போகிறோங்க.
சான்ஸே இல்லைங்க.
கூர்க்குலேருந்து அது ஒரு 51 கிலோமீட்ரு. ஆனால் அது போகிற ரூட்டை பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது.
நான் எவ்வளோ லாங்காக இருந்தாலும் கார்லேயே போயிடுவேங்க. ஏன்னா நான் முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி நான் பஸ்ஸு ட்ரெயின் வந்து எனக்கு ஒத்து வராது. அதனால் எவ்வளோ லாங்காக இருந்தாலும் சரி, 1000 கிலோமீட்டராக இருந்தாலும் சரி, 2000 கிலோமீட்டராக இருந்தாலும் சரி, நான் கார்லேயே நான் மட்டுமே ஓட்டிகிட்டு போயிடுவேன். நானும் என் ஃப்ரெண்டு மட்டும். இப்போ நீங்களே பார்த்துட்ருக்கீங்க, பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் பாருங்கள், பச்சை பசேல்னு அழகான ஒரு அந்த செடியெல்லாம் வந்து கட் பண்ணி சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த ரோடும் பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லைங்க. ஆனால் நாங்கள் அந்த abbey ஃபால்ஸுக்கு வந்து ஒரு ரூட் இருக்குது. பட் ஆனால் கூகுள் மேப் வந்து எங்களை ஒரு ரூட்டில் கூப்பிட்டு போச்சுங்க. ஆனால் அந்த ரூட் வந்து கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. ஏன்னா அந்த ரோடை நீங்கள் பாருங்கள், நாங்கள் மட்டும் தான் போயிட்டுருக்கோம். எந்த ஒரு முன்னாடி வண்டியும் கிடையாது, பின்னாடியே வண்டியும் கிடையாது. எதாவது ரேராக தான் வந்துட்டு இருந்தது. ஸோ கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. பட் ஆனால் அந்த ரூட் வந்து பார்த்திங்கன்னா செம்ம அழகாக இருந்ததுங்க. பச்சை பசேல்னு ஒரு காட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தது. முன்னாடி சொன்ன மாதிரி கூர்க்குலேருந்து 51 கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தாங்க இருக்கும். நீங்கள் சான்ஸே இல்லை, அந்த மைண்ட் ப்ளோயிங்காக இருக்கும். உங்களுக்கு டைம் போகிறதே தெரியாது. சில்னஸ் காற்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார் ஓட்டணும் போகும்போது அந்த சில்னஸ் காற்று நம்ம மேலே அடிக்கிறது, அந்த ட்ரிஸ்லிங் சம்டைம் வந்து ட்ரிஸ்லிங் வந்து நம்ம போவோம், டக்குன்னு வெயில் அடிக்கும், டக்குன்னு ஒரு ட்ரிஸ்லிங் வரும். அல்டிமேட்டான ஒரு வியூவுங்க. ஆனால் நம்ம வந்து இது காடுன்னு நினச்சி நம்ம போனோம்னா உள்ளே ஃபுல்லாக வீடுங்க தான் கட்டி வச்சுருக்காங்க. அதனால் அது நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அந்த abbey falls போகிற வரையுமே வந்து பார்த்திங்கன்னா வீடுங்கள்லாம் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், சில ஃபால்ஸ்லாம் நம்ம வந்து போனோம்னா அது ஒரு மிட் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கும், வீடுங்க எதுவுமே இருக்காது, கொஞ்சம் ஒரு மாதிரி பயமாக இருக்கும் நம்ம போகிறதுக்கு. ஆனால் இந்த abbey falls வந்து பார்த்திங்கன்னா நம்ம abbey falls உள்ளே போகிற வரையுமே வந்து வீடுங்க இருக்குங்க. அதனால் வந்து நம்ம இங்கே பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நான் ஒன்று நம்ம மழை வந்து எப்பயுமே வந்து செம்ம மழை அடிக்குது, ட்ரிஸ்லிங்கு, வெயில், அது கண்டினியூஸாக வர்றதுனால ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஈரப்பதமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து ஓட்டணும். இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி வந்துட்டு இருந்தோம், இப்போ பாருங்கள், டக்குன்னு மேகம் வந்து மேலே சூழ்ந்துக்குச்சு. அந்த மலை மேலே ஃபுல்லாக சூழ்ந்துக்குச்சுங்க.
இது பார்த்தீங்கன்னா நம்ம போகிற வழியில் ஒரு சின்ன ஃபால்ஸு. ஏன்னா அந்த ஃபால்ஸ்லேருந்து வர தண்ணி தான் இந்த எல்லாமே சில இதெல்லாம் வந்து சைடில் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஃபால்ஸுங்களாம் வருதுங்க. அதையும் அந்த தண்ணியை வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுன்ட்டு அந்த அந்த பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன காவா மாதிரி போட்டு அந்த தண்ணி வந்து அதில் அழகாக பாதுகாப்பாக அந்த கிராமத்துக்குள்ளே போகுது.
எனக்கு
போகிற வழி எல்லாமே இப்படி தாங்க. தண்ணி வந்து ஃபுல்லாக அந்த ரோடு ஃபுல்லாகவே ஈரப்பதமாக இருக்கும்.
இது
தண்ணி அங்கங்கே நின்றுட்டு இருக்கிறதுனால நம்ம வந்து டிரைவிங் பண்ணும்போது கொஞ்சம் பாதுகாப்பாக பண்ணணும்.
முன்னாடி முன்னாடி
ரொம்ப வந்து ஆஷாலாம் ஓட்டக்கூடாது. அந்த ஆஷா ஓட்டிங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள், லெஃப்ட்லேயும் சரி ரைட்லேயும் சரி சரியான பள்ளத்தாக்கு தான். கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுன்னா டெஃபினட்டாக வந்து கார்லாம் கவுந்துடும். நம்ம 1.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணி ஒரேடியாக வந்து ரீச் ஆகிட்டோங்க. அந்த abbey ஃபால்ஸோட இதான் என்ட்ரன்ஸ் தான் இது. இந்த என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு ஒன்று வச்சுட்டாங்க. ஏன்னா இப்போ வந்து செம்ம மழை பெஞ்சதுனால தண்ணி வந்து செம்ம ஃபோர்ஸில் வந்துட்டுருக்கு. அதனால் வந்து அந்த போர்டில் வந்து எழுதியிருந்தாங்க என்னென்னா, குளிக்க தடை செய்யப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வேணால் போயிட்டு பார்த்துட்டு உள்ளே மேலே வந்துடலாம், ஆனால் யாரும் குளிக்கக்கூடாது. ஏன்னா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃபோர்ஸில் வந்துட்டு இருந்தது. நாங்கள் குளிக்கணும் அப்படின்றதுக்காக தான் ட்ரெஸ்ஸிங்லாம் சேஞ்ச் பண்ணின்னு நாங்கள் வந்து வந்திருந்தோம். பட் ஆனால் அது ஒரு ஏமாற்றமாக இருந்தது. பட் ஓகே, ஆனால் அந்த வியூவை நாங்கள் பார்த்தது சான்ஸே இல்லைங்க.
Any time flash flood do come upper check dam due to heavy rains.
இங்கே பாருங்கள், அதில் அந்த போர்டில் என்ன போட்டிருந்ததுன்னா, எனி டைமும் வந்து இந்த ஃப்ளட்டு வந்து ரொம்ப பெருசாக கூட ஆகலான்னு வந்து சொல்லியிருக்காங்க.
கொஞ்சம் பார்க்க தான் போகணுங்க.
அதனால் வந்து பார்த்து உஷாராக குளிங்க அப்படின்னு அந்த போர்டில் போட்டிருக்கு.
இங்கே பாருங்கள், ஃபால்ஸ் எப்படி தெரியுது அழகா தெரியுதா சவுண்டு?
படிக்கட்டு சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. அல்டிமேட்டாக வந்து கர்நாடகா வந்து எல்லாம் வந்து நல்லா பாராட்டினாங்க பாருங்க. வியூஸை பாருங்க. பார்த்தீங்களா மக்கள், நம்ம இப்போ இந்த ஃபால்ஸ் கிட்ட தான் போக போகிறோம். வியூஸை மட்டும் பாருங்க, அல்டிமேட்டாக இருக்குது எல்லாமே. படிக்கட்டு சூப்பராக போட்டு கொடுத்துருக்காங்க. பாருங்க, இதெல்லாம் ஃபுல்லாக காடு. வியூஸை பாருங்க, சும்மா வெள்ளை வள்ளைன்னு பால் மாதிரி இருக்குதுங்க.
ஆனால் இந்த படிக்கட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வளைஞ்சு வளைஞ்சு போகுது. பார்த்திங்கன்னா நம்ம கீழே இறங்கிடலாம், பட் ஆனால் மேலே ஏற முடியல. ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. வயசானவங்களாம் வந்து நிறைய பேர் போயிட்டு வந்து தான் இருந்தாங்க. அவங்களாம் போகும்போது நம்ம போகிறதுக்கு என்னடா அப்படின்னு நம்மளும் போனோம். பட் ஆனால் கொஞ்சம் நல்லா மூச்சு வாங்கிச்சுங்க.
இந்த படிக்கட்டு நார்மல்.
பாருங்கள், நீங்களே பார்த்துட்ருக்கீங்க, 3 பேரும் வயசானவங்க தான். இவங்க கீழே போயிட்டு அந்த ஃபால்ஸை பார்த்துட்டு அழகாக மேலே ஏறி வராங்க. நம்மளால் முடியல. ஏன்னா நம்ம சாப்பிட்ற அந்த மாதிரி பீஸா, பர்கரு, கண்ட கஸ்மாலத்தையும் சாப்பிட்டா இப்படி தான். அவங்களாம் அந்த காலத்துலேயே ஒரு நல்ல இயற்கையான உணவை சாப்பிட்ருப்பாங்க.
போயிடலாம் ஒரு 600 படிக்கட்டு 700 படிக்கட்டு சொல்கிறாங்க. பாருங்க படிக்கட்டு எப்படி இறங்குது. பார்த்தீங்களா
650 படிக்கட்டு இறங்கி நம்ம ஆல்மோஸ்ட் கிட்ட வந்துட்டோங்க. அதோட வியூவை வந்து இன்னும் பாருங்கள். அந்த ஃபால்ஸில் வர அந்த ட்ரிஸ்லிங் வந்து நம்ம மேலே படும்.
படிக்கட்டு எப்படி போகுது பாருங்க. பாருங்க இதாங்க ஃபுல்லாக போகுது.
பாருங்க, கொஞ்சம் நல்ல பையன் தான் நினைக்கிறேன்.
அந்த போர்டில் போட்ட மாதிரியே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வரும்போது பார்த்தீங்கன்னா செம்ம ஃபோர்ஸில் தண்ணி அவ்வளோ கொட்டிகிட்டு இருந்ததுங்க. தண்ணி அந்த ட்ரெஸ்லிங் அங்கே பாருங்கள், அந்த தண்ணி கொட்டுற அந்த ஸ்பீடில் மேலே அந்த ட்ரெஸ்லிங்கை பாருங்கள், தண்ணி அப்படியே போகுது மேகமூட்டம் மாதிரி.
பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சு. கம்மியாக லாஸ்ட் ஸ்டார்டிங் வந்து கம்மியாக இருந்தது, இப்போ ரொம்ப அதிகமாகிடுச்சு தண்ணி.
நாங்கள் அதை இப்போ கீழே பார்த்துட்டு குளிக்க முடியாமல் அந்த ஒரு வருத்தத்தோட மேலே வந்து ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பட் ஆனால் ஓகே, செம்ம வியூங்க. ஆனால் கீழே வந்து அந்த மேகமூட்டம், அந்த கிளைமேட்டு, அந்த ட்ரெஸ்லிங்கு சான்ஸில் அந்த பச்சை பசையில் சுற்றி பச்சை பசைல்னு ஒரு அடியே நாங்கள் மேலே ஏறிட்டு நாங்கள் வந்து அகைன் வந்து ரூமுக்கு ஸ்டார்ட் பண்ணோங்க. பட் ஆனால் நாங்கள் வரும்போது கூகுள் மேப் ஒரு ரூட்டு காட்டுச்சு. நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா வேறு ஒரு ரூட்டு காட்டுச்சு. எங்களுக்கே குழப்பமாக இருந்தது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நாங்கள் சரி ஓகே அது காட்டுற ரூட்லேயே நம்ம போவோம் அப்படின்ட்டு நாங்கள் போனோம். ஆனால் கூகுள் மேப்பு எங்களுக்கு ஒரு நன்மை செஞ்சுதுங்க. என்னென்னா, நாங்கள் போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரூட் மேப்பை வந்து மாற்றி காட்டுறதுனால நாங்கள் அந்த ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு பார்க் ஒன்று பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு டேமு, கர்நாடகாவோட ஒரு பெரிய டேம் ஒன்று பார்த்தோம். இப்போ இந்த வீடியோ கடைசியில் பாருங்கள், அது வரும்.
அல்டி சூப்பராக கிடையாது, இந்த மாதிரி தான் கிடையாது. அதனால தான் அந்த முனையை பிடிச்சிக்கன்னு சொன்னேன். அந்த மாதிரி நீங்கள் மணி இது பண்ணி
நாங்கள் அந்த போகிற வழி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் அல்டிமேட்டான ஒரு கிளைமேட்டாக இருந்தது. நல்ல வியூ பாயிண்ட்டாக இருந்ததுங்க. இப்போ நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க, அந்த மலை மேலே வந்து ஒரு மழை அங்கே மட்டும் பேஞ்சிட்டு இருக்குது, நல்லா தெரியுது. நாங்கள் அந்த போகிற ரூட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி வியூ பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா சான்ஸே இல்லைங்க. கூகுள் மேப்புக்கு ஒரு thanks சொல்லலாம். பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேல்னு குருவி சவுண்டு.
உண்மையாக சொல்லணும்னா கண்டிப்பாக அந்த கூர்க்கை வந்து ஏன் வந்து சுவிட்சர்லாந்து சொல்கிறாங்கன்னு அங்கே போய் தாங்க தெரிஞ்சுது. சீரியஸாகவே இது ஒரு சுவிட்சர்லாந்து தாங்க.
எடுக்காது, சைடில் காட்டு, சைடில் காட்டு.
ரோடும் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டான ஒரு ரோடுங்க. ரோட்டில் வந்து எந்த ஒரு சின்ன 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 பள்ளம் தான் இருக்குமே கண்டிப்பாக. பட் ஆனால் அவ்வளோ மோசம்லாம் ரொம்ப இல்லைங்க. நம்ம வந்துட்டாங்க சொன்ன மாதிரி அந்த கூகுள் மேப்பு சொன்ன ரூட்டில் வந்ததுனால இந்த ஒரு வியூ பாயிண்ட்டு, இந்த ஒரு டேம் வந்து நம்ம கண்ணில் மாட்டுச்சுங்க.
இதோட இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கொள்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சொல்லுங்கள். Thank you so much.